ஏசப்பாவோடு இருந்த எல்லா சீசர்களையும் பாருங்க, அவங்க எதுக்காக விட்டுட்டு வந்தாங்களாம், எதுக்காக இழந்தாங்களாம்? தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம், சுவிசேஷத்தின் நிமித்தம். இயேசு கூப்பிட்டோன்னு வந்துட்டாங்க. வாழ்க்கையே ஒப்பு கொடுத்தாங்க ஏசப்பாவுக்காக. புரியுதுங்களா? அவர் சொன்ன உடனே அப்படியே கிளம்பி வந்துட்டாங்க. எதிர்காலத்தை பற்றி யோசிக்கவே இல்லை. அவர் மேசியா, அவர் பெரிய, அவர் தான் உலக ரட்சகர், அவர் தான் பெரியார் அப்படிலாம் இல்லை. ஆம், அவர் பிரசங்கிக்கிறாரு, ஒரு அற்புதம் நடக்குது, கிளம்பிட்டா. பேதுரு, யோவான், அந்திரேயா கிளம்பிட்டாய். சரிங்களா? யாக்கோபு கிளம்பிட்டாங்க அவர் பின்னாடி விசுவாசத்தோட எல்லாத்தையும் விட்டுட்டு, படகை விட்டுட்டு, வலையை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு புறப்பட்டு போயிட்டாங்க. அதான் ராஜ்யம். சரிங்களா? நான் ஏசப்பா பின்னாடி அவரோடு கூட இருக்கும்படியாக போயிட்டாங்க. சரி, கர்த்தர் நல்லவர். ராஜ்யத்தின் மனநிலை நமக்கு இருக்கணும். ஆமென். ஆமாம், நம்ம எல்லாரும் வேலை செய்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். இன்றைக்கும் உங்களுடைய பண தேவைகள் இருக்கும். பண தேவையின் மத்தியில் தான் நீங்கள் இருப்பீங்க. நிறைய ஊழியத்துக்கு செஞ்சுருப்பீங்க. செஞ்சதுக்கான பலன் வந்தும் இன்னும் வர வேண்டியதும் பெண்டிங்லலாம் இருக்கும். நீங்கள் ஒரு பெரிய பொருளாதார தேவையில் இருப்பீங்க. அப்போ ஆண்டவரே, நான் ஊழியத்துக்கு நிறைய செஞ்சுருக்கிறேன், அதற்கான பலனெல்லாம் வரட்டும்ப்பா, இன்னும் நான் செய்யணுன்னா வரணுமே, செய்யணுன்னா வரணும் இல்லையா? சொல்லுங்க, வரணும்னா வாஞ்சையா நம்பிக்கையோடு இருக்கணும், வரும் என்று. ஆமாம், வராததுனால சோர்ந்து போனாலும் முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? வராததுன்னு சோர்ந்து போயிட்டாலே முடிஞ்சு போச்சு. வரும், கண்டிப்பாக வரும். விதை, ஆமாம், அது விதையாக்கும். கண்டிப்பாக பலன் மிகுதியாக தான் இருக்கும், குறையாது. ஆமாம், தேவனுடைய விதை அது கண்டிப்பாக பெரிய அறுவடையை தரும். இது ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமாம், தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று வாழும்போது இது ரொம்ப முக்கியம். எதிர்பார்ப்போடு வரலை பேதுரு. ஆனால் ஒரு இடத்துல கேட்குறான், என்ன கிடைக்கும்னு கேட்குறான். என்ன சொன்னார்? அதெல்லாம் ஒன்றும் தர மாட்டேன்னு சொன்னாரா? நிம்மையில் இப்போ, அதாவது இந்த டைம் நூறத்தனையாய் பெற்றுக்கொள்வீங்க. எதெல்லாம் இழந்தீங்களோ பெற்றுக்கொள்வீங்க. ஆமேன். ஆமாம், அடுத்து நித்திய ஜீவனையும் சுதந்திரிப்பீங்க அப்படின்னா இந்த ரெண்டு தான் தேவை. வேறு என்ன வேணும்? இந்த பூமியில் பரலோக வாழ்க்கை வாழ்கிறது, ரெண்டாவது தேவனோடு நித்திய நித்தியமாக வாழ்கிறது. இதுதான். ஆமாம், எனது நம்ம அச்சீவ் பண்ண வேண்டியது அதான், நம்ம அடைய வேண்டிய இலக்கே அதுதான். தேவனோடு நித்திய நித்தியமாக வாழ்கிறது. ரெண்டாவது, இந்த பூமியில் அவருக்கு சாட்சியாக வாழ்கிறது. அதுதான் வாக்குத்தத்தம். நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்ங்கிறது என்னது? வாக்குத்தத்தம். ஆமாம், தீர்க்க தரிசனம். அது எல்லாருக்கும் நடக்கும். ஏதோ ஒன்று ரெண்டு பேருக்கு தான் நடக்குமா? எத்தனை பேர் புரியுது? ரொம்ப முக்கியம். ஆமாம், இந்த வாக்குத்தத்தத்தெல்லாம் ஏமாற்ற முடியாது யாராலையும். நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இந்த ஆசீர்வாதம் எத்தனை பேருக்கு நடக்கும் சொல்லுங்க பார்ப்போம். இஸ்ரேல் ஜனத்துக்கு மட்டுமா? யூத ஜனத்துக்கு மட்டுமா? ஆமாம், ஒரு கூட்டத்துக்கு மட்டுமா? இல்லை, எல்லாருக்கும் சொந்தம். இப்படி தான் சார் கர்த்தருடைய வாக்குத்தத்தமே. அவர் எல்லாரையும் மனசில் வச்சு தான். இப்போ ஏசப்பா இதை யார் மனசில் வச்சுட்டு சொன்னார்? எல்லாரையும் மனசில் வச்சு தானே சொன்னார். ஆனால் யாருக்கிட்ட சொன்னார்? 11 பேர்கிட்ட தான் சொன்னார். எத்தனை பேர் புரியுது? 11 சீசர்கள்ட்ட தான் சொன்னார். அப்போ அவங்களுக்கு மட்டும்தானே சொந்தம். அப்போ எப்படி நாம் சாட்சிகளாக இருக்கிறது? புரியுதுங்களா? இப்படி தான் குழப்புவாங்க. ஆமாம், அது ஆபிரகாமுக்கு மட்டும்தான், அது ஈசாக்கு மட்டும்தான், அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம எடுக்கக்கூடாது, அப்படி இப்படின்னு ஏமாற்றி உங்களை என்னதான் அவங்க அறிவாளிங்கிறத உங்கள்கிட்ட நிரூபிக்கணும். அவங்க பெரிய அறிவாளியாமா, அவங்க பைபிள்லாம் படிக்கிறாப்லையாமா, அதுலலாம் மோசம் போயிடாதீங்க. நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்னது ஏதோ ஒரு கூட்டத்துக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த ஜனத்துக்கும் தான் சொன்னார். அவரை விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைவான்கிறது தீர்க்க தரிசனம். ஆமாம், வாக்குத்தத்தம் எல்லாருக்கும் சொந்தமானது. புரியுதுங்களா? ஆமேன். இதில் தெளிவாக இருக்கணும். ஆமேன். கர்த்தர் நல்லவர். ஆமேன். அதனால் தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று நீங்கள் படுகிற பிரயாசம் வீண் போகாது. அதற்கான பலனை நீங்கள் முற்றிலுமாக பெறுவீர்கள். ஆமேன். வரலைன்னா சில காரணம், நம்ம வளர்றதுல இன்னும் வளர வேண்டியது இருக்குது, இன்னும் முன்னேற வேண்டியது இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியம். ஆமேன். இன்னும் நம்ம சத்தியத்தில் வளர வேண்டியது, வளரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். அப்படி வராமல் மட்டும் இருக்காது.